எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த 6 வருஷம் என்ன, அடுத்த 60 வருஷமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். இருமாப்போட சொல்லலை, நாங்கள் இது இருமாப்போடு சொல்லல, எல்லா தரப்பு மக்களுக்கும் இன்றைக்கு பாராட்டக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசை நாம் பெற்றிருக்கின்றோம். இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல ஒரு மிக இனிப்பான செய்தியாக இன்றைக்கு ஒரு கேள்வி பதில் வந்துச்சு. முதல் கேள்வி பதில் நம்ம சொன்ன துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. திண்டுக்கல் மாவட்டம் சார்ந்திருக்கின்ற வேடச்சந்தூர் எம்எல்ஏ நம்முடைய அண்ணன் காந்திராஜன் தான் கேட்கிறார், இது வரைக்கும் எத்தனை பேருக்கு நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க மகளிர் உரிமை தொகை மூலமாக, இனி வருங்காலத்தில் அது அதிகப்படியான பேர்களுக்கு வழங்கப்படுமா என்று சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது வரைக்கும் 1,14,15,525 குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், கவலைப்படாதீங்க, இன்னும் 3 மாசத்துல என்ன பாக்கி இருக்கோ அதையும் நாங்கள் வழங்குவோம். இந்த சட்டமன்றத்திலே அவர் சொல்லியிருக்கார் என்று சொல்லும் பொழுது அந்த இனிப்பான செய்தியோடு தான் நாங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். கவலைப்படாதீர்கள், உங்கள் அனைவருக்குமான அரசாங்க, ஏன் நமக்கான அரசாங்கமாக ஒட்டுமொத்த எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக 2026.